வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கார்னர் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோம். இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் கள்ளக்கிணறு. கள்ளக்கிணறுலேருந்து லெஃப்ட் எடுத்தோம்னா அரை கிலோமீட்டர் தொலைவில், அதாவது பல்லடத்துலேருந்து மூன்றரை கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. ரோடோட அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடிங்க. ரெண்டு பக்கமே இருபத்தி மூணு அடிங்க. இந்த சைட்டு மேற்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ் விற்று கொடுக்கலாங்க. சைட்டோட நாலு அத்துக்களை காமிச்சிட்டு இருக்கிறனுங்க. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. கார்னர் சைட்டு நல்லா குரோத் ஆகுங்க. பல இடத்துல மூன்றரை கிலோமீட்டர் தான் கார்னர் கார்னர் அமைஞ்சிருக்குது. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பூங்கா அமைஞ்சிருக்குதுங்க. ஆப்போசிட்டில் பூங்கா இருக்கிறதுனால அந்த இடமெல்லாம் நம்ம ஒரு விசேஷங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைங்க. பைபாஸ் பக்கத்தில் இருக்கிறனால நல்லா குரோத் ஆகுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு வேணும்னா நானே வாங்கி கொடுத்துருவேனுங்க. அதுக்கு தனியாக ஐயாயிரரூவாங்க ஒரு சென்ட்டுக்கு. வேணுன்னா வாங்கிக்கலாங்க, அது ஆப்ஷன் தான். இங்கு ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். அதாவது பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். அதாவது காசுக்கிற பார்ட்டியும் கையெழுத்து பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். மேலும் ஏதாவது தகவல் வேணால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate. நன்றி, வணக்கம்.